கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை கொலைக்கான தீர்ப்பினை வந்து இப்போ வந்து கோவை மாவட்டம் எஸ்சி/எஸ்டி சிறப்பு நீதிமன்றமானது வெளியிட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த கொலை வழக்கானது கனகராஜ் மற்றும் வர்ஷினி தம்பதியினர் காதல் திருமணம் செய்த காரணத்திற்காக, காதல் திருமணம் செய்த அந்த நபரினுடைய உடன் பிறந்த சகோதரரான கனகராஜ் என்பவர் வந்து கொலை செய்துள்ளார். கனகராஜ் மற்றும் வர்ஷினி இருவரும் வந்து காதல் செய்து வந்தனர். இவர்கள் காதல் விவகாரமானது வீட்டில் வந்து தெரிஞ்சிருக்கு. இதனால் வந்துட்டு மாற்று சமூகத்தைச் சேர்ந்த அந்த நபர் என்பதனால் வந்துட்டு அந்த கனகராஜ் நபருடைய குடும்பத்தினர் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு கனகராஜுடைய அண்ணன் வந்துட்டு இந்த காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். இருந்தபோதிலும் அவர்கள் திருமணம் செய்து வாழ்ந்து வந்தனர். வர்ஷினி என்பவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் என்பதனால் வந்துட்டு கனகராஜனுடைய குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து திருமணம் செய்து தனியாக வந்து வாழ்ந்து வந்தனர். இந்த திருமணம் செய்தது வந்து அவர்களுக்கு வந்து மிகவும் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திய காரணத்தினால் வந்துட்டு கனகராஜனுடைய அண்ணனான வினோத்குமார் அவர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் அவர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து ரெண்டு பேரையும் வந்து கொலை செஞ்சிருக்காங்க. இதன் காரணமா வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இருந்த போதிலும் வந்து அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. இறந்து போனனால பாத்தீங்கன்னா வந்துட்டு அது கொலை வழக்காக வந்து பதிவு செய்கிறது. ஜாதி என்ற ஒரே காரணத்துக்காக வந்து அவங்க திருமணம் செய்தாங்க அப்படின்றதுக்காக மட்டுமே ஜாதி ரீதியாக வந்து திருமணம் செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த கொலை சம்பவமானது நடைபெற்றது. அதன் காரணமாக இந்த வழக்கானது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வந்து பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கானது பாத்தீங்கன்னா கோவை சிறப்பு நீதிமன்றம், அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினை விசாரணை செய்யக்கூடிய எஸ்சி/எஸ்டி நீதிமன்றமானது இந்த வழக்கை வந்து விசாரணை செய்து வந்தது. இதை வந்து பாத்தீங்கன்னா இரட்டை கொலை, அதாவது ஜாதியை அடிப்படையாக கொண்டு இரட்டை கொலை செய்யப்பட்டதால் வந்து இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்தும், அதுக்கப்புறம் அத்துமீறி வீட்டில் நுழைந்து வந்து கொலை செய்த காரணத்திற்காகவும் இரட்டை கொலை அப்படின்ற காரணத்திற்காகவும் அந்த நபருக்கு வந்துட்டு தண்டனையானது இப்போது வழங்கப்பட்டுள்ளது. இந்த குற்றத்திற்கான தண்டனை வந்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 448 இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வந்துட்டு அத்துமீறி நுழைதல் அந்த குற்றத்திற்காக வந்துட்டு 1 வருடம் சிறை தண்டனை, 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் வந்து கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளதால் 302 இந்திய தண்டனை சட்டத்தின்படி மரண தண்டனையாக அதிகபட்ச தண்டனையாக வழங்கப்பட்டுள்ளது. ஜாதியை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இந்த கொலை நடைபெற்றுள்ளதால் அதிகபட்ச தண்டனையாகவே மரண தண்டனையானது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கோகுல்ராஜ் கொலை வழக்கிற்கு பின்பாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பினை வந்துட்டு இந்த கோவை எஸ்சி/எஸ்டி நீதிமன்றமானது வழங்கியுள்ளது. இதன் மூலமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரரான வினோத்குமாருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. மீதி அவர் கூட இருந்த நண்பர்கள் 3 பேர் வந்து போதிய ஆதாரங்கள் இல்லாதனால வந்து அவர்களை விடுதலை செய்வதாக வந்து நீதிமன்றமானது தெரிவித்துள்ளது. இது இல்லாம நீதிமன்றமானது என்ன ஒரு தீர்ப்பை வந்து இன்னொன்று கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினை விசாரணை செய்யும் விதமாக சிறப்பு நீதிமன்றங்களை அமைக்க வேண்டும் என்ற உத்தரவினையும் பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த கொலை வழக்கு பற்றியும் இதற்கு வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பினை பற்றியும் உங்களது கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காம வந்துட்டு சொல்லிட்டு போயிருங்க.